ரயில்வே அங்க போயிட்டு இருக்கா? அங்கேயும் இதே அதிகாரிகள் தான் நிர்வகிக்கிறாங்களா? அதற்கும் இதே ரயில்வே அமைச்சர் தானா? அதற்கு வேறு ரயில்வே அமைச்சரா? அஹ், இவ்வளவு இவ் கோவை எக்ஸ்பிரஸ் வேண்டும் என்று எத்தனை எத்தனை முறை கேட்கின்றோம். எதற்காக கோவை எக்ஸ்பிரஸ் கேட்கிறோம்? நினைச்சு பாருங்க. காலையில நாலு நாற்பதுக்கு கோயம்புத்தூர் போறதுக்கு ஒரு ட்ரெயினை நாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல நாலு நாற்பதுக்கு கோயம்புத்தூர் போற ட்ரெயினை விட்டுட்டோம்னா அடுத்த ட்ரெயின் கோயம்புத்தூர் போறதுக்கு சாயங்காலம் அஞ்சு ஐம்பத்தஞ்சு, வெஸ்ட் கோஸ்ட் ஆறு மணி ஆறே காலுக்கு வரும். இவ்வளவு பெரிய ஒரு ரயில் நிலையம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலேயே எக்ஸ்பிரஸ் நிக்கக்கூடிய ஒரே ரயில் நிலையம் பொம்மிடி தாங்க. பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலேயே எக்ஸ்பிரஸ் நிக்கக்கூடிய ஒரே ரயில் நிலையம் பொம்மிடி. ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில பாதி மக்கள் பயன்படுத்துகிற ரயில் நிலையம் பொம்மிடி. அரூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு சில பகுதி மக்கள் பயன்படுத்துகிற ரயில் நிலையம் பொம்மிடி. ஆனா இவ்வளவு பெரிய ஸ்டேஷன் காலையில நாலு நாற்பதுக்கு கோயம்புத்தூர் வண்டி போயிருச்சுன்னா அடுத்த வண்டி பதினாலு மணி நேரம், பதிமூன்று பதினாலு மணி நேரங்க. இதுக்காகத்தான் நாங்க கோவை எக்ஸ்பிரஸ் நாங்க கேட்கிறோம். கோவை எக்ஸ்பிரஸ் ஏதோ பொம்மிடிக்காரங்க விளையாட்டுக்காக கேட்கிறோமா? கோவை எக்ஸ்பிரஸ் எங்க ஊர்ல நிக்கணும்னா எங்களுக்கு என்ன அதோட பெருமையா? கோவை எக்ஸ்பிரஸ் நிக்கிறனா ஒரு பதினோரு மணி ரேஞ்சுக்கு கோயம்புத்தூருக்கு வண்டி விடுங்க. ஏன் நிறுத்தி எடுக்க முடியாது? இதுல இன்னொரு ஒரு பாயிண்ட் பொம்மிடி மக்கள்.